அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தருமபுரி நகரத்துக்கும் சேலம் நகரத்துக்கும் இடையில தேசிய நெடுஞ்சாலை இருபத்தி இரண்டு, அதில் தொப்பூர் கணவாய் பகுதியில் இந்தியாவிலேயே அதிக விபத்துக்கள் நடக்கின்ற ஒரு சிறிய பகுதி தொப்பூர் தொப்பூர் காட் செக்ஷன். இது மொத்தம் எட்டு கிலோமீட்டர். அதில் ஒன்றரை கிலோமீட்டரில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை முன்னூற்றி பத்து பேர் இறந்திருக்கின்றார்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு விபத்துக்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆயிரக்கணக்கானவருக்கு கை கால் முறிந்து மிக மோசமான நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக இதை சரி செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி முப்பது ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் பல நாங்கள் செய்திருக்கின்றோம். எங்களுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்கள் பொதுநல வழக்கையும் ஒன்று போட்டிருந்தார். நான் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு இதற்கு பல முறை அழுத்தம் கொடுத்து நாடாளுமன்றத்துக்குள்ளேயே நான் பேசினேன், வெளியில் அமைச்சரிடம் பேசியிருந்தேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழிலே ஆய்வுகள்லாம் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆய்வும் நடத்தப்பட்டு பிறகு அப்பொழுது நூற்றி இருபது கோடி ரூபாய் என்று அதை சரி செய்து விடலாம் என்று சொன்னார்கள். பிறகு அது முந்நூறு கோடி, பிறகு நானூற்றி முப்பது கோடி, பிறகு மூவாயிரம் கோடி டனல் போடலாம், அப்படியெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று சொன்னார்கள். இறுதியாக நம்முடைய இந்திய போக்குவரத்து துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு நிதின் கட்கரி அவர்களை பல முறை சந்தித்தேன். குறிப்பாக இதற்காக மூன்று முறை சந்தித்தேன். தமிழ்நாட்டினுடைய போக்குவரத்து நெடுஞ்சாலையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம், சேலம் உளுந்தூர்பேட்டை பிரச்சனை, பிறகு பாண்டிச்சேரி கிருஷ்ணகிரி நெடுஞ்சாலை சம்பந்தமாக இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்த பொழுது உடனடியாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், இவ்வளோ பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்ன பிறகுதான் அவர் உடனடியாக அதிகாரிகளை வைத்து அப்பொழுது எழுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இப்பொழுது இந்த திட்டம் எழுநூற்றி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்என்டி நிறுவனம் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இன்று வந்து இந்த ஆய்வுக்கு ஆய்வு நடத்தி இதில் எந்த பக்கம் எப்படி செல்கிறது, எப்படி எந்த அளவுக்கு கிரேடியன்ட், இதில் வந்து ஆறு கிரேடியண்ட்டாக இருந்தது, ஆறு விழுக்காடு, இப்போ மூன்று விழுக்காடு கிரேடியண்ட்டாக குறைச்சி இது மேம்பாலங்கள் எங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். வேகமாக நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தி இந்த விபத்துகள் வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா மிக மோசமான விபத்துகள் இந்த பகுதி பார்த்திருக்கிறது. கடந்த ஆண்டு கூட நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வாகனங்கள் இடித்து ஒன்றன் பின் இடித்து எரிந்து அது வண்டிக்குள் வாகனத்துக்குள்ளே எத்தனை பேர் வந்து அப்படியே எரிந்து சாம்பலாக அப்படி இறந்திருக்கின்றார்கள். இந்த மோசமான காட்சிகள்லாம் இந்த பகுதியில் தான், என்ன ஒரு சின்ன குறுகிய பகுதியில் தான் நடைபெற்றிருக்கிறது. அதனால் இது போன்ற வடிவமைப்பு தப்பு, டிசைனிங் பேசிக் டிசைனிங்கே தப்பு. அது அது நெடுஞ்சாலைகளை கட்டுகின்ற நேரத்தில் வந்து இந்த பேசிக் அடிப்படை வடிவமைப்பு வடிவமைப்பு வந்து அது வந்து வெளிநாடுகளுக்கு இணையாக அதை செயல்படுத்த வேண்டும். அதே போன்று நேற்று வந்து நான் அரூர் சென்றேன், தருமபுரி அரூரில். அப்பொழுது சேலம் அந்த தருமபுரியிலிருந்து அரூருக்கு போடப்பட்ட மாநில அரசு நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேஸ் இது வந்து இரண்டு வழி சாலையாக இருந்தது. இப்பொழுது நான்கு வழி சாலையாக உயர்த்திருக்கின்றார்கள். ஆனால் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்கு முன்பு இருந்த சாலை மேலே நான்கு வழியாக மாற்றிருக்கிறாங்க. The most dangerous road இப்போ பார்த்தா அதுதான் நினைக்கிறேன். அதில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறு வளைவுகள் இருக்கும். ஒவ்வொரு வளைவும் நைன்டி டிகிரிஸில் இருக்குது. சில வளைவுகள் வந்து இப்படி போய் நைன்டி டிகிரிஸில் இருக்குது. நூறு கிலோமீட்டரில் வரோம். இப்போ வண்ட வண்டி வர வர வண்டிங்க எல்லாமே நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கம்மி எதுவும் இல்லை. ஹை ஸ்பீட் வெஹிக்கிள்ஸ் வந்துருச்சு. வேகமாக வரோம், திடீர்னு நாற்பது கிலோமீட்டர் குறைக்கணும், அப்படியே ஷார்ப் பெண்ட். இதில் எந்த ஹைவேஸ் அது டிசைன் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த ஸ்டேட் ஹைவேஸை யார் டிசைன் பண்ணாங்கன்னா அவங்க மேலே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். ஏன்னா இது வந்து கொலை செய்கிற ஒரு முயற்சி, இது மக்களை கொலை செய்கிற முயற்சி. இதுக்கு முன்பு இந்த ரோடு இரண்டு வழி சாலை அதுவே கொஞ்சம் மெதுவாக தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ வேகமாக நீங்கள் நாலு வழி சாலையை ஆக்கிட்டு நீங்கள் மக்களை கொலை செய்கிறீங்க, நீங்கள் திட்டமில்லாமல். அதனால் இப்படி டிசைன் பண்ணுறவங்கள அவங்க மேலே வந்து சார்ஜ் ஷீட் சஸ்பெண்ட் பண்ணணும். ஏன் பட்ஜெட் அதிகமான ஆகிட்டு போகுது, மக்களுடைய உயிர் தான் பெருசு. அதில் நீங்கள் டிசைன் பண்ணுற பண்ணீங்கன்னா ஒழுங்காக டிசைன் பண்ணுங்க, இல்லாட்டி பண்ண வேண்டாம். நான் ஜஸ்ட் நெடுஞ்சாலையில் பண்ண வேண்டாம். அது போன்ற சேலம் உளுந்தூர்பேட்டை நெடுஞ்சாலையில் எட்டு இடத்துல வந்து திடீர்னு ஃபோர் லைன்லேருந்து டூ லைனாக இருந்ததுனால அதுவும் கட்காரி அவரிடம் சொன்னவுடன் உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்து இன்னைக்கு அதை சரி செய்திருக்கின்றார்கள். நம்ம என்னென்ன இங்கே செய்யணுமோ, சேலத்திற்கு சேலம் நகரத்துக்கு வந்து இரண்டு புறவழிச்சாலைகள், ரிங் ரோடு வட்டச்சாலைகள் ரெண்டு கட்டணும். அது அப்படி பண்ணாதான் சேலத்துக்கும் அந்த போக்குவரத்து நெரிசல் இருக்கும். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நகரத்துக்கும் இது வடிவமைப்பு செய்ய வேண்டும் என்று நாங்கள் அரசு, மத்திய அரசு, மாநில அரசு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாக்காளர் சிறப்பு திரு- சுருக்க திருத்தம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம்.
எஸ்ஐஆர் ரிவிஷன் வந்து ஒவ்வொரு இருபது ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கு. கடந்த ரிவிஷன் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு அப்போ நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்குல சிறப்பு வாக்காளர் பட்டி சரி செய்தது. அப்பொழுது திமுக மத்திய அரசின் அங்கமாக இருந்தது, என்டிஏ கூட்டணியில திமுக இருந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது திமுக சொன்னது, இந்த வாக்காளர் பட்டி சரி செய்வது மாநில அரசு தவறு செய்யலாம் என்று. ஜெயலலிதா அம்மையார் மீது குறை சொன்னார்கள் கலைஞர் அவர்களும் இதே ஸ்டாலின் அவர்களும். இப்பொழுது மத்திய அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி அதே தான், மாநில அரசு திமுக. இப்ப ஏன் இந்த குறைய சொல்றீங்க? நீங்க தானே இப்ப தமிழ்நாடு ஆட்சியில் இருக்கிறீங்க. உங்களை மீறி யாராவது தவறு செய்ய முடியுமா? ஆய்வு செய்கின்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் உங்களுடைய அதிகாரிகள் தானே. மத்திய அரசிடம் அல்லது தேர்தல் ஆணையம் இவ்வளவு அதிகாரிகள் கிடையாது. உங்கள் அரசு அதிகாரிகள் வைத்து தானே இந்த இந்த பட்டியலை வந்து சரி செய்வார்கள். உங்களுக்கு என்ன பயம் இருக்கு? போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும். இதுல உங்களுக்கு ஏதாவது தவறான கருத்து இருக்குதா? திமுகவுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா? இதை வச்சுதான் நீங்க இவ்வளவு தேர்தலில் வெற்றி பெற்று இருக்கிறீங்களா? இறந்தவர் பேர் பட்டியலிருந்து எடுக்கணும். இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்களை அவங்களை வந்து ஒரு வாக்கு நீக்கணும். இதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். தேர்தலுக்கு முன்பு தான் நடத்தணும். இது இல்லாம தேர்தல் எப்படி நடத்த முடியும்? இது நடத்தினாதான் தேர்தல் வந்து நியாயமா நடக்கும். இதுக்கு எவ்வளவு உதாரணங்கள் சொல்லலாம். ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பு பார்த்தா நாற்பத்தி நாலாயிரம் பேர் போலி வாக்காளர்கள். ஆர்கே நகர்ல நாற்பதாயிரம் போலி வாக்காளர்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் பன்னெண்டு பன்னிரெண்டாயிரம் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களை வச்சுதான், ஏன்னா ஒரு தொகுதியுடைய வெற்றி தோல்வி ஐநூறு வாக்குகள் ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றார்கள், தோல்வி அடைந்தார்கள். அப்போ அவ்வளோ போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு தான் ஆகணும். திமுகவுக்கு என்ன பயம் இதுல? திடீர்னு ஏன் பயப்படுறீங்க? என்னன்னா இதை ஏதோ பிஜேபி செய்யறாங்க பிஜேபி செய்யறாங்கன்னு இவங்க செய்கிற தவறுகள் எல்லாம் மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காகத்தான் இந்த அரசியலை திமுக கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. வேற எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா தினம் தினம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருகிறது. எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் நகராட்சி துறையில பொறியாளர்களும் அதிகாரிகளும் நியமனம் பண்ணுவதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை நியமனம் செய்வதற்கு eight hundred and eighty eight crore ஊழல் லஞ்சம் சொல்லிட்டு அமலாக்கத்துறை இருநூத்தி ஐம்பது பக்கம் குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறாங்க காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறைக்கு. சென்னையில பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல அங்க வந்து அனுமதி கொடுத்து கட்டப்பட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல். மணல் கொள்ளையில நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஊழல்.
இந்த நெல் போக்குவரத்துல இருநூறு கோடி ரூபாய் ஊழல், கனிம வள கொள்ளையில குறைஞ்சது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் மூன்று தென் மாவட்டங்கள்ல. இப்படி டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல், அந்த டிரான்ஸ்போர்டேஷன்ல பழைய பாட்டில் விற்கிறதுல அதுல கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ஊழல். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் ஊழல் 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 கொண்டு வர்றாங்க. மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் திமுக மீது. இப்போ வந்து அந்த கோபம் ஒரு அலையா இருக்கு. தேர்தல் நேரத்தில் அந்த கோபம் சுனாமியா மாறி படுதோல்வி திமுக அடைவார்கள். அதுல திசை திருப்புவதற்காகத்தான் இதுல வாக்காளர் பட்டியல், அந்த பட்டியல், இந்த பட்டியல் சும்மா வேணுமே அது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வேற எதுவுமே கிடையாது. தேர்தல் நியாயமா நடக்கணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுல இருக்கிற ஒளி வாக்காளர்கள் இறந்தவர்கள் பேர் நீக்கப்படணும், ரெண்டு பேர் இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்கள் நீக்கப்பட வேண்டும். இது ஏன் வேண்டான்னு சொல்றாங்கன்னு எங்களுக்கு புரியல. தேர்தலுக்கு பிறகு நடத்தலாம்னா ஏன் கேட்கிறேன். ஏன் போலி வாக்காளர் எல்லாம் இவங்க ஓட்டு வாங்கிட்டு அப்படி ஓட்டு போடலான்னு போலி ஓட்டு போடலான்னு நினைச்சு அந்த இடத்துல இருக்கிறாங்களா? போலி ஓட்டை போடுறவங்கள தான் இது படி இப்படி பேசுவாங்க.
சார், பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பத்திரிகையாளராக அப்போ அவ்வப்போது வந்து அவதூறாக பேசுகிறாரு, நீ வா போன்னு சொல்லிட்டு உரிமையில் பேசுகிறாரு. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி, சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் கூட இது மாதிரி பேசியிருக்காரு. இதை பற்றி உங்களுக்கு
பத்திரிகை நண்பர்கள் வந்து நிச்சயமா மிகப்பெரிய ஒரு சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நியாயமான செய்திகள் நடுநிலையாக செயல்பட வேண்டும் என்று அனைவருடைய அனைவருடைய எண்ணம் ஆக இருக்கிறது. பத்திரிகையாளரை நிச்சயமாக நாம் எல்லோரும் மதிக்க வேண்டும்.
சார், நேற்று நைட் வந்து அரூர்ல ஒரு சம்பவம் இருந்துச்சு சார். தாழ்த்தப்பட்ட சமூகம், வன்னியர் சமூகம் இணைந்து சேர்ந்த சம்பவம்.
அதாவது தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமூகம், ஒன்று பட்டியலின மக்கள், அடுத்தது வந்து வன்னியர் சமுதாயம். நான் இது உள்ள ஜாதி அரசியலுக்குள்ள நான் போல, இது ஜாதி பிரச்சனையே கிடையாது. இந்த ரெண்டு சமூகங்களும் சேர்ந்ததுன்னா நாற்பது விழுக்காடு மக்கள் தொகையில் தமிழ்நாட்டில் ஒரு மக்கள் தொகையில் இருக்கிறார். ஆனால் இந்த ரெண்டு சமூகமும் ரொம்ப மோசமான சமூக நிலையில் இருக்கிறது. படிப்பு கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, மது கடுமையாக இருக்கின்றது இந்த சமூகம். குடிசையில் வாழ்ந்து கொண்டு வேலை வாய்ப்பு இல்லை, வளர்ச்சி கிடையாது, விவசாயத்தை நம்பி விவசாய கூலியை நம்பி இருக்கின்ற சமூகங்கள். இந்த ரெண்டு சமூகத்திற்கும் வளர்ச்சியின் என்ற திட்டங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த ஆட்சியும் கொண்டு வரல. குறிப்பா திமுக இதில் திட்டமிட்டு இந்த ரெண்டு சமுதாயத்தை பிரிக்க வேண்டும், பிரித்தால் தான் இவர்கள் ஆட்சியில் இருக்க முடியும் என்று சூழ்ச்சிகள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஒரு, ஏன்னா இந்த பிரச்சனைகள் வந்து ஏதோ திடீர்னு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு பிரச்சனைகள் கிடையாது. இது இருநூறு முந்நூறு நானூறு ஆண்டுகளாக அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள், மற்ற சமூகங்களால் ஏற்படுத்த பிரச்சனைகள். இரண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கணும்னா இருக்கு. தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து சமூகங்களுக்காக கட்சி. எங்களோட முன்னோ முன்னோடிகள் ஐடியலாக்ஸ், எங்களுடைய ஐடியலாக்ஸ் முன்னோடிகள் வந்து தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களும் தான். அவருடைய கொள்கை வழியில தான் நாங்கள் எங்கள் கட்சியை நாங்கள் நடத்திட்டு வரோம். அந்த வகையில் வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்ல வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக்கிட்டுலாம் அது போகக்கூடாதுன்னு அந்த எண்ணத்தில் நான் இப்போ மட்டும் இல்லை, முதல்ல இருந்து என்னோட எண்ணம் அப்படி தான் இருக்கு, இனியும் அப்படி இருக்கும். அந்த நோக்கத்தில் தான் நான் சொல்லியிருக்கிறேன் நான். ஏன்னா இதில் இந்த ரெண்டு சமூகத்திற்கும் அரசியல் அதிகாரம் வேண்டும். நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை உள்ள இந்த ரெண்டு சமூகங்களும் மற்றவர்களுக்கு கையேந்துகின்ற ஒரு சூழலில் இருக்கிறது. கையேந்துகின்றனா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, எங்களுக்கு படிப்பு கொடுங்க, எங்களுக்கு வேலை கொடுங்க, இப்படின்னு கையேந்துகின்ற சூழலில் காலகாலமாக இருக்கிறது. அரசியல் அதிகாரம் வந்தால் நிச்சயமாக அவர்கள் வேகமாக, இந்த ரெண்டு சமூகங்களும் வேகமாக முன்னேறும். அந்த சூழல் வர வேண்டும். அந்த சூழல் வரக்கூடாது என்று குறிப்பாக திமுக சூழ்ச்சி செய்து இந்த ரெண்டு சமூகங்களுக்கும் இடையிலே சண்டையை மூட்டி விட்டு, இது இப்ப மட்டும் பார்க்கல, கலைஞர் காலத்திலே பார்த்துட்டோம் நம்ம, மூட்டி விட்டு அரசியல பிரிச்சு சூழ்ச்சி செய்து கொண்டு வருகிறார்கள். அதுதான் தவறு, அது வேண்டாம் என்று நான் தொடர்ந்து நான் சொல்லி வருகின்றேன். நன்றி.